வணக்கம். இப்போ என் கையில் இன்னைக்கு உள்ள தினமலம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை இருக்குது. தினமலம் நல்லா கேட்டீங்க. இந்த பத்திரிகையினுடைய தலைப்பு முதல் பக்கத்திலேயே ரூபாய் ஐந்தாயிரம் கோடி அப்படின்னு தலைப்பை பெருசாக ரெட்டில் போட்டு வச்சிருக்கிறான். போட்டு வச்சுட்டு நம்முடைய தமிழ்நாடு சங்கபரிவார கும்பலுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய மும்மொழி திட்டத்தை ஏற்காததால் தமிழகம் இழப்பது ஐந்தாயிரம் கோடி ரூபாயா. முட் அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, தினமலம் மாதிரியான பத்திரிகைகளுக்கு தமிழர்கள் சார்பாக சொல்ல விரும்புவது, பல லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு இதனால் இழப்பு ஏற்பட்டாலும் மும்மொழி கொள்கையை கடைசி தமிழன் இருக்கும் வரையிலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தினமலமே, உன்னால் முடிந்ததை நீ இப்படி கொக்கரித்து கொண்டே இரு, சரியா? உனக்கு ஊழையிடுவதானே வேலை, வாங்குற காசுக்கு ஊழையிடுவது தானே உன்னுடைய வேலை. நீ எத்தனை வருடமாக தமிழகத்தில் பத்திரிகையில் வந்து பத்திரிகை துறையில் இருக்கிற, ஆனால் தொடர்ந்து தமிழர்களுடைய மொழி, பண்பாடு, கலாச்சாரம் தொடர்பான விஷயங்களில் ஆர்எஸ்எஸ் சார்புடைய நிலைப்பாடுகளை எடுத்து தமிழகத்திற்கு துரோகம் இழைத்து கொண்டு வருகிறாய் அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். இப்போ இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் ஏற்கனவே சொல்லிட்டாரு, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு, ஒருபோதும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தமிழ்நாட்டிற்கு என்பது இருமொழி கொள்கைதான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, அதனால தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியை உடனே கொடுத்துரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்லியிருப்பது என்பது ரொம்ப முக்கியமானது. இந்த விஷயத்திலேயாவது திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுகவும் சேர்ந்து தமிழகத்தினுடைய உரிமைக்காக கைகோர்த்து களத்தில் நிற்பது என்பது நிச்சயமாக வரவேற்புக்குரியது. தமிழர் நலனை பாதிக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் செயல்பாடுகளுக்கு எதிராக இவர்கள் ஒன்றிணைவது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய விஷயம். அதுதான் தமிழ்நாட்டினுடைய சிறப்பு இல்லையா? ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய, அதாவது அடிப்படையிலே அந்த அமைப்பு உருவாக்கப்பட்டதனுடைய அடிப்படையை தெரிஞ்சாலே நமக்கு தெரியும் இல்லையா? அது சகோதரத்துவத்திற்கு, மனித நல்லிணக்கத்திற்கு எதிரான சித்தாந்தத்தை உடையது இல்லையா? அது உலகத்திலே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். கட்சி இருக்கும், கட்சிக்கு பல்வேறு அமைப்புகள் இருக்கும். ஆனால் ஒரு அமைப்பு கீழே ஒரு கட்சி இருக்கிறது அப்படிங்கிறது பா ஆர்எஸ்எஸ்க்கு மட்டும்தான். ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு, ஆனால் அது கீழே இருக்கக்கூடிய, அது சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிறது பாஜக. இதான் மற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா கட்சிகளுக்கும் ஆர்எஸ்எஸ்க்குமான வித்தியாசம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ அன்பில் மகேஷ் தெளிவாக சொல்லியிருக்கிறார், அதாவது மொழி உணர்வை தூண்டிவிட்டு இங்கே ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்குவதற்கு ஆர்எஸ்எஸ் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு மொழி போரை தமிழகத்திலிருந்து பார்க்க பாஜக விரும்புகிறதா என்கிற என்கிற ஐயத்தை அவர் வந்து வெளியிட்டிருக்கிறார். நான் மீண்டும் கேட்கிறேன், பல பேர் பேசியதுதான். இப்போ நான் நினைக்கிறேன், மும்மொழி கொள்கை இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய கல்வி வளர்ச்சி இருமொழி கொள்கை இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சி ஒப்பீடு செய்ய முடியுமா? முப்பது வருடம் முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க தமிழர்கள். தமிழ்நாடு கல்வித்துறையில் இந்திய அளவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களை விட முப்பது வருடம், அதாவது ரெண்டு தலைமுறை கடந்து மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். நாம் கூட சொன்னோம் இந்த இடைநிற்றல் அப்படிங்கிற விஷயம் இல்லையா, ஐம்பத்தோரு ச ஐம்பது சதவீதத்தை இன்னொரு இருபது வருஷத்தில் கடக்கணும் அப்படின்னு bjp சொல்கிறான். அதை இப்போதே கடந்து சாதனை அந்த சாதனையை செய்திருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு. இதில் தர்மேந்திர பிரதான் சொல்கிறார் என்ன அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது என்பது ஒரு சீர்திருத்தம் மட்டுமல்ல, நம் மொழி கலாச்சார பன்முகத்தன்மையை பாதுகாத்து வலுப்படுத்தி இந்தியாவின் கல்வி முறையை உலகத்தரத்திற்கு உயர்த்தும் வகையில் தொலைநோக்கு பார்வையுடன் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நீ எதை கொண்டு வர்ற அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? இப்போ இதையெல்லாம் நம்பிட்டு இருக்கிறவன் என்ன சொல்கிறான்? மாட்டு மூத்திரத்தை குடிக்க சொல்கிறான். குடிக்க சொல்கிறானா இல்லையா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், இதையெல்லாம் நம்பாதவன் இன்றைக்கு ஐஎஸ்ஆர்ஓனுடைய தலைமை பொறுப்பில் வந்திருக்கிறான் இல்லையா? ஏவுகணையை விடுறான், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான். அதாவது மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்பவன் இன்னைக்கு என்ன பண்ணினா மாட்டு மூத்திரம் குடின்னு சொல்கிறான். இதை ஏற்றுக்கொள்ளாதவன் இந்தியாவுடைய மிகப்பெரிய ஐஎஸ்ஆர்ஓ என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பிற்கு தலைமை பொறுப்பில் வர்றான். இதான் வித்தியாசம். அப்துல் கலாம் யார்? இருமொழி கொள்கையில் படித்தவர் தானே அவர். அவர் இந்தியாவில் அடையாத புகழா? இந்தியாவில் அவர் வகிக்காத பதவியா? சொல்லணுமா? அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீ மீண்டும் மீண்டும் இங்கே இந்தியை திணிப்பதற்கு முயற்சி செய்கிறாய். அதான் ரொம்ப முக்கியமானது. திணிக்கும் போது நான் கே நம்ம கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, இங்கே கேந்திர வித்யாலயம்னு ஒன்று நடக்குது இல்லையா? இந்த கேந்திர வித்யாலயம் நடத்துறதுல ஒரு தமிழாசிரியர் கூட இல்லையே, ஒரு தமிழாசிரியர் கூட இல்லையே, வெட்கமா இல்லையா? அதனால தான் இப்போ மோடியும் அமித்ஷாவும் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிய இருக்கிறார்களாம். நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் அறவழியில் மோடி அமித்ஷாவிற்கு எதிராக, அவர்களுடைய இந்தி திணிப்பிற்கு எதிராக, சமஸ்கிருதமயமாக்கலுக்கு எதிராக ஒரு பெரும் போராட்டத்தை எடுக்கவிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான செய்தி. நமக்கு தெரியும், ஏற்கனவே கோபேக் மோடி, மோடி மோடியும் ஆர்எஸ்எஸும் மறக்கவே மாட்டார்கள். இப்போ கெட் அவுட் மோடி, அதையும் மறக்க மாட்டார்கள். இன்னும் புது வார்த்தைகளோடு களத்தில் காத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். அதனால் தினமலம் மாதிரியான இந்த பத்திரிகைகளெல்லாம் இந்த மாதிரி அச்சுறுத்துவதெல்லாம் வேண்டாம். நீங்கள் எத்தனை லட்சம் கோடி ரூபாயை இதனுடைய பெயரில் நீங்கள் இழக்க தமிழ்நாடு நேரிட்டாலும் மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம். எங்களுடைய பிள்ளைகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியில் நீங்கள் விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். ஆர்எஸ்எஸும் மோடியும் எங்கள் தமிழ்நாட்டு பிள்ளைகளுடைய கல்வியில் விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரி உரிமை தொகையை நீங்கள் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறீர்கள். இதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.